நீங்களும் எடுத்துக்கோங்க. இது வந்து ஆக்சிலேட்டருங்க.
ஆ.
வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஆக்சிலேட்டரை ஃபஸ்ட்டு கொடுத்துட்றோங்க.
ஆ.
ஃபுல்லாக கொடுத்துட்டு இங்கே முன்னாடி வந்து கயிறு இருக்கு இல்லைங்களா, கயிறு வந்து ஃப்ரீயாக இழுத்து இழுத்து டைட் பண்ணுங்க.
ம். ஆ. ம்.
இப்போ பாருங்கள், கயிறு வந்து நார்மலாக வந்து கயிறு ஃப்ரீயாக வரும்.
ஆ.
இப்படி வந்துச்சுன்னா விட்டுட்டு திரும்ப இழுக்கணும். திரும்ப இழுத்தா இங்கே சும்மா ஒரு ஜான் கேப்பு தான் இருக்கணும்.
ஆ.
அந்த பொசிஷனில் வச்சுக்கிட்டு டைட்டாக ஆயிடணும்.
ஆ.
அதுக்கப்புறம் இந்த லிவர் அழுத்திக்கணும்.
ஆ.
இந்த லிவர் அழுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் தாங்க வந்து சாவி போடணும்.
ம்.
சாவி பார்த்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. சாவி போடுறீங்க, ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப்பு, அடுத்தது வந்து திருப்பணும். திருப்பி ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் விடணும். ரொம்ப நேரம் பிடிச்சிக்கிட்டே இருக்க தேவையில்ல, டக்கு டக்குன்னு விட்டுருவாங்க ஒரு சிலர். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் விடணும். இங்கே பாருங்க, ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எப்படின்னா ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணுறது மாதிரி கீர் எல்லாம் ஏதாவது ஃபார்வர்டில் இருக்குதா என்னென்னு பார்த்துக்குங்க.
சரி, சரி.
நார்மலாக இந்த வண்டி கிளச்சை பிடிச்சாதாங்க போகும்.
ஆ.
கீர்லேயே இருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் வண்டி மூவ் ஆகாது. ஒரு ஒரு டைம் புதுசில் வந்து இப்போ தானே புதுசாக ஓடுது, அதனால லைட்டாக கிளச்சு பிடிச்ச மாதிரி இருக்கும். எதுக்கும் நீங்கள் வந்து இதை செக் பண்ணிக்கங்க, நியூட்ரலில் இருக்கா என்னான்ட்டு. இல்லைன்னா வண்டியை லைட்டாக நவுத்தி பார்த்துக்குங்க.
சரி, சரி.
சும்மா ஃப்ரீயாக இருக்கும்போது நவுத்தி பார்த்துக்கிட்டிங்கன்னா வண்டி கீரில் இல்லை அப்படின்றது தெரிஞ்சுக்கும். அதே மாதிரி இதுவும் ஆஃபில் இருக்கணும், இதுவும் ஆஃபில் இருக்கணும்.
ஓ!
ஃபார்வேர்டு ரிவர்ஸ் எதுலையும் இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இல்ல, இது வந்து எப்படி இது?
இது வந்து ஒரு ரொட்டவேட்டர் இருக்குது. நான் ஒன்று ஒன்று ஆமாம், ஃபார்வேர்டு ரிவர்ஸ்.
இல்ல, ஃபார்வர்ட் ரிவர்ஸ் சொன்னீங்களா? அது எப்படி இது?
இப்போ ஃபுல்லாக வெளியே இழுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ வந்து ஃபார்வேர்டில் சுற்றும்.
ஆ. ஓ! ஓ! சரி, சரி, சரி.
இது வந்து சென்டராக வச்சுட்டிங்கன்னா நியூட்ரலு.
ஆ. சரி, சரி, சரி.
ஃபுல்லாக உள்ளே தள்ளினீங்கன்னா மண் அணைக்கிறது இருக்கு இல்லைங்களா, அந்த பிளேடை போட்டு இதை போட்டிங்கன்னா மண் வந்து போகும்போது வெட்டி சைடில்
ஆமா. ஆ.
அந்த கைட்டு எடுத்துட்டு அதை போடணும்.
ஏற்றிக்கிட்டு போயிடும். ஆமாம், இதை கழட்டி எடுத்துகிட்டு போடணும். இது பார்த்தீங்கன்னா ஈஸி தாங்க கழட்டுறதுலாம். சும்மா ஒரே ஒரு காற்று பின்னு தான் பாருங்க, அவ்வளோதான்.
ஓ! சரி, சரி, சரி.
அதை அப்படியே எடுத்து ஈஸியாக மாட்டிக்கலாங்க. காற்று பின்னு தாங்க.
ஆ. சரி, சரி.
கரெக்டாக இந்த ஓட்டைக்கு நேராக வச்சு காற்று போட்டுட்டீங்கன்னா போதும்.
ஆ.
அது எந்த பிளேடு அது?
அதை அப்படியே எடுத்துகிட்டு வாங்க.
ஏன்னா எந்த பிளேடுன்னு தெரிஞ்சுக்கல. மண்ணில் பிளேடு
அது ரெண்டு தான். அது எழுதி தானே இருக்கும்.
ரெண்டுமே ஒன்றா நினைக்கிற பிளேடா?
அது களை கொத்துறது,
இந்த பக்கம் ஒண்ணு, அந்த பக்கம் ஒண்ணு.
ஆ ஆ ரைட்டு.
இது களை வெட்டுறதுங்க, அதாவது புழுதி ஆக்குறது.
இது மண் அணைக்கிறது.
ம்.
இதை புழுதி ஆக்கிட்டு அதுக்கப்புறம் அதை போட்டிங்கன்னா இதுக்கு வெட்டின மண்ணை தூக்கி சைடில் போட்டு போயிட்டே இருக்குங்க.
ம்.
வண்டி போகும்போது நம்ம மம்புட்டியால் அள்ளி கொட்டுறோம்ல, அது மாதிரி அதை அள்ளி கொட்டிடும்.
ஆமா, ஆமா. சரி, சரி, சரி.
நீங்கள் அதே மாதிரி மண் ஏற்றுறது இறக்குறது வந்து ஹைட் வந்து இது ஏற்றிக்கலாம், எவ்வளோ தூரத்தில் விழுகணும் அப்படின்றதுக்கு.
ஓ சரி
இது அகலம் அப்படி தூக்கி மேலே தூக்கி வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம், இல்லை அந்த இடத்துலயே கொட்டணும் அப்படின்னாலும் இறக்கி வச்சுக்கலாம்.
சரி.
அப்படி இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதை பார்த்துக்கிட்டீங்கல்ல.
ஆ போதும்.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹை லோங்க.
ஆ
இந்த கீர் வந்து ஹை லோ அப்படிம்பாங்க. டிராக்டரில் பார்த்துருப்பீங்க ஹை லோ அப்படின்ட்டு.
ஆமாம்.
அதே மெத்தட் தாங்க.
ம்
இப்போ லோ போட்டு இருந்தால் தான் நம்ம வண்டியை வந்து பிடிஓ வந்து ஆன் பண்ணணும்.
சரி.
லோவில் இருக்கும்போது மட்டும் தான் பிடிஓ ஆன் பண்ணணும். ஹையில் இருக்கும்போது ஹையில் வச்சுக்கிட்டு நம்ம பிடிஓ ஆன் பண்ணவே கூடாது.
ம்
அப்படி ஆன் பண்ணோம்னா கிளச்சு அடி வாங்குவோம். உள்ள லோவில் மட்டும் வச்சுக்கிட்டு பிடிஓ ஆன் பண்ணுங்க.
சரி சரி சரி.
ஹை வந்து நீங்கள் மேக்ஸிமம் பேக் ரொட்டவேட்டர் தான் ஓட்ட போகிறீங்கன்னா ஹையே போட தேவையில்லைங்க.
ஆ சரி சரி சரி.
இதில் இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா, இந்த ரொட்டவேட்டரை கழட்டிட்டு இந்த சட்டையை கழட்டிட்டு இந்த வீல் இருக்குல்ல, இந்த டயருக்கு பதிலாக பிளேடு போட்டு ஓட்டலாங்க பெரிய வண்டி.
ஆ ஆ
இப்போ மித்த வண்டியெல்லாம் அப்படி தான் ஓட்டுவாங்க.
ஆ
இந்த எல்லா வண்டியும் காமனாக வந்து டயர் இல்லாமல் பிளேடை போட்டு அப்படியே முண்டிக்கிட்டு போவாங்க.
அப்படிதான்.
பவர் வீடர்ன்றது அதுதான், நிறைய பேர் அப்படி தான் ஓட்டுவாங்க.
ஆ
எல்லா வண்டியும் அப்படிதாங்க. இந்த வண்டியில் வந்து இந்த ஆப்ஷனும் உண்டு, இதுவும் உண்டு.
ஓ சரி சரி.
இதுலேயும் ஓட்டிக்கலாம். நீங்கள் புழுதி உழவு ஓட்டணும், அகலமாக 5 அடி அகலத்துக்கு டிராக்டருக்கு ஈக்குவலாக ஓட்டுங்க அதெல்லாம்.
ஓ அப்படிங்களா?
ஆமாம்
சரி சரி.
அது ஃப்ரண்ட் இது என்னது? அது எதுவும் அப்புறம் பிளேடு பிளேடு
ஆமாம், அதுக்கு பிளேடு வருங்க.
ஆ சரி.
அங்கே உள்ளே மாட்டி வச்சுருக்காங்கல்ல தமிழ், அதை நான் எடுத்து தர சொல்கிறேன்.
ம்.
அதையும் இதில் மாட்டிக்கலாங்க. அப்படியே இந்த டயரை கழட்டிட்டு உங்களுக்கு இந்த பின்னு தாங்க எல்லாமே, காட்டுற பின்னு தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இதை கழட்டிட்டு அப்படியே அதை சொருவிக்க வேண்டியதுதான். அதை கழட்டி சொருகணும் இல்லைங்களா, அந்த மாதிரி. அதுக்கும் உங்களுக்கு பின்னு இது பிளேடு கொடுத்துருவோம். இந்த பக்கம் 2 அடி, அந்த பக்கம் 2 அடி, மொத்தம் 4.5 அடிக்கு நீங்கள் வந்து தாராளமாக வெறும் உழவு ஓட்டிக்கலாங்க.
வெத்து ஓட்டுறதுக்கு ஓட்டலாம்.
இதை கழட்டிட்டு தான் ஓட்டணும். அப்படி ஓட்டும் போது இதை ஹையில் வச்சுக்கலாம்.
ஆ சரி சரி.
இதை கைட்டிடணும்.
ஆமாம், இது இந்த செட்டையே கழட்டிடணுங்க.
ஆ
1 2 இந்த 4 போல்ட்டையும் கழட்டிட்டு, இந்த 3 போல்ட்டை கழட்டிட்டு, 4 3 7 போல்ட்டை கழட்டிட்டு இதுக்கு வந்து ஒரு செட்டு தனியாக தருவோம்.
ஆ
இந்த அங்கே இருக்குது.
ஆ ஆ
அதில் அந்த செட்டை மாட்டிட்டு நீங்கள் வெறும் உழவு வந்து ஓட்டும் போது அந்த செட்டை மாட்டிக்கிட்டு இந்த இது டயரையும் கழட்டிட்டு பிளேடு போட்டுக்கலாம்.
சரி
அதுக்கும் ஒரு பிளேடு வந்துடும். இப்போ ஒரு பிளேடு, 2 பிளேடு, 3 பிளேடு மொத்தம் வந்துடும். வண்டி
சரி.
கூட மொத்தம் 3.
இது கைட்டு எல்லா இடம் வந்துடும் உங்களுக்கு கைட்டு.
இந்த நட்டு இந்த 4 இந்த பக்கம் 2 அந்த பக்கம் 2 இருக்கு இல்லைங்களா,
4.
ஆ
அது இந்த 3 போல்ட்டு.
ம்
இதை கழட்டினா இந்த செட்டு அப்படியே தனியாக வந்துடும்.
கெட்ட வந்துடும். தேவைப்படாது, அது தேவைப்படாது.
ஆமாம், அப்படி சென்டர் ரோட்டரி போட்டு ஓட்டும் போது இதை ஹையில் வச்சுக்கலாம். அப்போனா தான் வெட்டும், ஸ்பீடு கிடைக்கும்.
சரி.
இப்போ லோவில் இருக்கும்போது இதோட மூவிங் கம்மியாக தான் இருக்கும்.
ஆ சரி
உங்களுக்கு நார்மலாக நடந்து போகிற ஸ்பீடு தான் போகும்.
சரி சரி.
இப்போ சேத்துல ஓட்டலாங்களா?
சேத்துல ஓட்டக்கூடாதுங்க, சேத்துல வந்து ஓட்டக்கூடாது.
ஆ
புழுதி உழவு ஓட்டுறாங்கல்ல, ஏதாவது கடலை போடுறதுக்கு, வெங்காயம் போடுறது,
அதனால் நஞ்சில புழுதி ஓட்டலாங்களா? நஞ்சில புழுதி ஓட்டலாம்.
நஞ்சை இல்லைங்க, நஞ்சை இல்லை.
நஞ்சையில் ஓட்டக்கூடாது. ஓரளவு தண்ணி இல்லாமல் இருக்கணும்.
அதான் தண்ணி இல்லாத தான்.
தண்ணி இல்லாமல் இருந்தால் ஓட்டிக்கலாம். தண்ணி இல்லாமல் இருக்கும்போது ரொம்ப ஹார்டாக இருந்தால்
ஹாட் சாயில் ஓட்ட முடியுங்களா? ஹாட் சாயில் ஓட்டி பார்த்தா தெரிஞ்சா பார்த்துக்கலாம், இல்லைன்னா நிறுத்திக்க வேண்டியது.
இல்லைன்னா நிறுத்திக்கலாம். டிராக்டரை விட்டு ஓட்டுறாங்க, முதல் சட்டிக்கலப்பை விட்டு ஓட்டுறீங்க, ரெண்டாவது சால் ஓட்டும்போது இதில் போட்டு ஓட்டிக்கலாம். இல்லை ஒரு இடத்துல டிராக்டரே போகாது, அந்த மாதிரி இடம்லாம் இருந்துச்சுன்னா இதாலேயே ஓட்டிக்கலாம். அதாவது லோவில் தான் வச்சு ஓட்டணும். நீங்கள் நார்மலாக பேக் ரோட்டரி பிடிஓ ஆப்ஷன் போகிறீங்கன்னாவே லோவில் தான் வச்சு ஓட்டணும். இதை கழட்டிட்டா மட்டும் தான் நீங்கள் ஹையில் வச்சு ஓட்டணும்.
பேக் ரோட் என்ன
இதுதான் ரோட்டரி அப்படிம்பாங்க. டிராக்டரில் ரோட்டோவேட்டர் வருது இல்லைங்களா, அந்த மெத்தட் தாங்க இது.
தெரியுதா?
சரி சரி சரி.
அதை வந்து இந்த சின்ன வண்டியில் வந்து பேக் ரோட்டரி வண்டி அப்படிம்பாங்க, பேக் ரோட்டரி வண்டி அப்படிம்பாங்க. இதை கழட்டிட்டு போட்டிங்கன்னா ஹையில் வச்சுக்கலாம். இதை போட்டு போடும்போது கண்டிப்பாக லோவில் தான் இருக்கணும், லோவில் தான் இருக்கணும்.
ஆமா, டயர் எங்களோட பெருசு. அங்க எங்க வண்டியை போய் பாரியா பாலாஜிங்களா,
இது வந்து கீர் ஃபஸ்ட்டு செகண்டுங்க. முன்னாடி தள்ளினா ஃபஸ்ட்டு, பின்னாடி இழுத்தா செகண்டு.
அது சின்னதா
சரி சரி
ரெண்டுத்துக்கும் நடுவில் வச்சா நியூட்ரலு.
இருக்கிறது எவ்வளவு பெருசா இருக்குமா டயர்?
சரி சரி.
இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கும்போது தான் நீங்கள் ரிவர்ஸ் பிடிக்கணும்.
ஆ ஆ சரி சரி
ஓட்டலாம்பா,
வண்டி வந்து ஃபார்வர்ட்லேயும் செகண்ட்லேயும் ஃபர்ஸ்ட்லேயும் செகண்ட்லேயும் இருக்கும்போது ரிவர்ஸ் பிடிக்கக்கூடாதுங்க.
3 அடி காலு ஓட்டலாம்.
சரி சரி
இந்த இதுவே ஓட்டலாம், இந்த கால் இதே ஓட்டலாம்.
அதுக்கு தான் நாங்கள் இதை வந்து பெரும்பாலும் ரிவர்ஸ் யூஸ் பண்ண மாட்டாங்க இந்த வண்டியில்.
சரி சரி
இது கீழே வச்சு கொடுப்பாங்க, அதை கட் பண்ணி மேலே வச்சு கொடுத்துட்டோம் நாங்கள்.
அப்படி உனக்கு இதா வச்சுறானாக்கா இந்த ஒரு கத்தி இந்த பக்கமும் அது அண்ணாண்ட பக்கம்
இது ஏன்னா லெஃப்ட் ரைட் திரும்புறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும்.
சரி சரி.
ஒரு கத்தி அவுத்துட்டேன்னு வையா,
இதை தூக்கி கீழே வச்சாச்சு.
ஆ
ம்
இது ஃபஸ்ட்டு செகண்டு, இது வந்து ரிவர்ஸ் கீரு, இது வந்து லெஃப்ட் திரும்புறது, அது ரைட்டு திரும்புறது.
கிளீனா ஓட்டும். இந்த ஒரு கட்டி தோறு போல்ட்டு இதை அவுத்துட்டீங்கன்னா
இதுதான் மெயின் கிளச்சு.
ஆ சரி
உள்ள இருக்க கத்தி இந்த டயருக்குள்ள போடுது,
இதை பிடிச்சிங்கன்னா தான் வண்டி போகும். நீங்கள் கீரை போட்டுட்டு இதை பிடிச்சிங்கன்னா தான் வண்டி
சரி சரி.
அது அழகா ஓட்டும்.
போகும், ரொட்டவேட்டரும் சுற்றும்.
ஆ சரி சரி
ஆனா இது 3 அடி தான், 3 அடி, இந்த 3 அடிக்கு கிளீனா ஓட்டும்.
நீங்கள் வண்டி மட்டும் போகணுன்னாலும் இதை ஆஃப் பண்ணிவிட்டு வண்டியை மட்டும் ஓட்டிட்டு போகலாம். இப்போ காட்டில் இருந்து வீட்டுக்கு போகிறீங்க, வீட்டிலேருந்து காட்டுக்கு வரீங்க, நிலத்துக்கு வரீங்கன்னா இதை ஆஃப் பண்ணிட்டு வந்துடுங்க.
சரி சரி.
அதாங்க இது இப்படி கீழே இறங்கியிருந்தா ஆஃபுங்க, மேலே தூக்கியிருந்தா ஆனு.
தூக்கி
இது வந்து ஸ்டக் ஆகும் வண்டி போகும்போது தான். ரன்னிங்கில் இருக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக தெரியும்.
ஓ ஓ
கீழே இருக்கும்போது ஆஃபு, கீழே வந்து ஆஃபு, மேலே தூக்கிட்டோம்னா ஆன் ஆகிடுங்க.
ம்
ஆ நான் நேரம்
மேலே தூக்கிட்டு ஆன் ஆகிடுங்க. அது இதில் வந்து ஃபுல்லாக உள்ளே இருந்துச்சுன்னா ரிவர்ஸு, ரிவர்ஸில் இருக்கும்போது இந்த பிளேடை போட்டுக்கிறோம்.
ம். ஆமாம். ஆ ஓகே ஓகே.
ரிவர்ஸில் போடும்போது இந்த பிளேடை போட்டு ரிவர்ஸ் வாட்டத்தில் போட்டுக்கணும் பிளேடை.
ம்.
அப்படின்னா வெட்டுற மண்ணை தூக்கி சைடில் போடணும். இது வந்து ஃபுல்லாக வெளியில் போடுறீங்கன்னா ஒரு களை வெட்டுறதுக்கு மட்டும் அப்படின்னா இதை
ஆ
களை
போட்டுக்கலாம், ஃபார்வர்டில் போட்டுக்கலாம்.
சரி சரி
இதுலேயும் நியூட்ரல் சிஸ்டம் வரும். ஃபார்வர்டு ரிவர்ஸ் வருது இல்லைங்களா, ரெண்டுத்துக்கும் சென்டராக வச்சா நியூட்ரல். இது ஃபுல்லாக வெளியே
சரி சரி.
இதெல்லாம் சேர்த்து உனக்கு 1.28.
இழுத்தோம்னா இதுதான் ஃபுல்லாக வெளியே இருக்குது.
எங்களுக்கு இதெல்லாம் இல்லாமலே 1.25 நாங்க எடுத்தது
ம். ஆ ஓகே.
இப்போ வந்து நியூட்ரலாக இருக்கும்.
1.25.
இது உள்ள தள்ளினா ரிவர்ஸு, வெளியே தள்ளினா ஃபார்வர்டுங்க.
ஆ சரி சரி.
பேட்டரி அவங்களே நல்லா இருக்கு,
இது அதுக்கேற்ற மாதிரி ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி ஏற்றிக்கலாம் இறக்கிக்கலாங்க.
ரிவர்ஸ் எதுக்கு?
யாரும் கம்ப்ளைண்ட் கிடையாது, நீங்க ஏன் வாங்குறீங்கன்னு சொல்லி அவங்களே
ரிவர்ஸ் எதுக்கு சும்மா எடுக்கிறதுக்கு என்ன?
இல்லை இல்லை, ரொட்டோவேட்டர் இது
இல்லை வண்டிக்கு ரிவர்ஸ் இல்லைங்க, ரொட்டவேட்டர் மட்டும் ரிவர்ஸில் சுற்றும்.
பேட்டிக்கிறாங்க.
சுற்றுறது.
ம்
அப்ப நாங்க அங்க வாங்கினோம்
ரொட்டவேட்டர் ரிவர்ஸில் சுற்றும். இப்போ டிராக்டர் ரொட்டவேட்டர்லாம் ஃபார்வர்டில் தான் சுற்றும். டிராக்டர் ரொட்டவேட்டர்லாம் பார்த்துருக்கீங்களா, இதை
ஆ ரிவர்ஸ் எதுக்கு சொன்னாங்க?
பேட்டரி இது நல்லா இருக்கு சார், எந்த கம்ப்ளைண்ட் கிடையாது, நல்லா இருக்கு
மண் அணைக்கிறதுக்குங்க. இந்த பிளேடை போட்டிங்கன்னா, இதை போட்டு ரிவர்ஸில் போட்டுட்டீங்கன்னா ஈஸியாக வந்து மண்ணை வெட்டுற மண் இருக்கு இல்லைங்களா, மண்ணை தூக்கி சைடில் போட்டு போயிடுங்க.
சொல்லி அவங்களே கொடுத்தாங்க.
அதாவது எப்படின்னா இப்படி சுற்றுது இல்லை, நார்மலாக ஃபார்வர்டு இப்படி சுற்றுது, ரிவர்ஸில் இப்படி சுற்றும் போது இப்படி சுற்றுற மண்ணை தூக்கி சைடில் இப்படி போட்டுரும் இந்த பிளேடு போட்டால். அதுக்கு தாங்க இது ஹேண்டில் கைப்பிடி மேலே ஏற்றுறது இறக்கிறதுக்கு வச்சுக்கலாங்க, ஆளுக்கு ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி.
ஓ இது இது ஆ ஆ ஆ.
இப்போ லூஸ் பண்ணி இல்லை ஆள் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கவங்கன்னா இப்படி கூட வச்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் ஹைட்டாக இருக்கவங்கன்னா இப்படி கூட வச்சுக்கலாம் ஹைட்டாக இருக்கவங்களுக்கு.
அவங்களுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கணும்.
நார்மலாக இப்போ நமக்கு ஏன் ஹைட்டு உள்ளவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த பொசிஷன் சரியாக இருக்கும் உழவு ஓட்டும் போது.
ஓ,
ஏன்னா இப்படி ஓட்டும் போது இன்னும் கொஞ்சம் இறங்கும், மண்ணில் வந்து ஓட்டும் போது இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கும். அப்போ வந்து நமக்கு இடுப்பு அளவுக்கு சரியாக இருக்கும்.
சரி சரி.
ஆனால் கை வலி இல்லாமல் ஓட்டிகிட்டு போகலாம். இதில் மெயின்டெனன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில் மாற்றுறது, கீர் ஆயில் மாற்றுறது, ரொட்டவேட்டர் ஆயில் மாற்றுறது, 3 மெயின்டெனன்ஸ் இருக்குங்க. இன்ஜின் ஆயில் வந்து இந்த இடத்துல பிடிச்சிட்டு வந்துடும்.
ஆ,
அதாவது ஃபஸ்ட்டு தடவை வந்து 30 மணி நேரத்தில் இன்ஜின் ஆயில் மாற்றணும்.
30 நாளைங்களா?
30 மணி நேரம் டைம் தாங்க அது.
ஆ, சரி சரி. ஆ,
ஹவர்ஸ் மீட்டர்லாம் கிடையாது, நம்ம மேனுவலாக நோட் பண்ணிக்க வேண்டியது தான்.
சரி சரி.
ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் ஓட்டுறீங்க, 3 மணி நேரம் ஓட்டுறீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கிட்டு 30 மணி நேரம் வரும்போது இன்ஜின் ஆயிலை வந்து இதை கழட்டி விட்டு
3 hours 30 மணி நேரம்.
ஆ
இதையும் திறந்து விட்டீங்கன்னா வெளியே ஃப்ரீயாக வந்துடும்.
ஆ ஆ
அப்புறம் இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இது வந்து ஓப்பன்லேயே வச்சுக்கிட்டு இந்த பக்கம் இருக்குது பாருங்கள், மோட்ரு பக்கத்தில் கீழே இருக்கும்.
ஆ ஆ
இதில் ஊற்றுனீங்கன்னா அந்த பக்கம் ஓவர் ஃப்ளோ ஆகும். அந்த அளவு ஊற்றிக்கணும். 1.75 லிட்டருங்க கரெக்டாக அளந்து ஊற்றுனீங்கன்னா.
ஆ. அது ஊற்றுறப்ப இது இந்த போல்ட்டு மூடிடணுமா? இது மூடிட்டு இது வேறையாக ஓப்பன், அது ஓப்பன் ஆகும்.
இதை மூடிடணும். மூடிட்டு இது ஓப்பனில் இருக்கும். அங்கே ஊற்றும் போது இங்கே ஓவர் ஃப்ளோ ஆகும்.
ஆ, சரி சரி
அப்புறம் ரெண்டுத்தையும் க்ளோஸ் பண்ணிடலாங்க.
சரி சரி.
இது வந்து ஏர் ஃபில்டரு. உள்ளே வந்து ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும், இரும்பு வலை மாதிரி ஒன்று இருக்கும். அதை வந்து பீரியடிக்காக நீங்கள் கழட்டி க்ளீன் பண்ணி போடணும். உள்ளே அதே போல் ஒரு 50 மில்லி வந்து இன்ஜின் ஆயில், புது ஆயில் இருக்கு இல்லைங்களா, ஒரு 50 மில்லி அடியில் ஊற்றிக்கணும்.
ஆ ஆ, சரி
இது வந்து பீரியடிக்காக பண்ணுவோம். புழுதியில் ஓட்டும் போது பண்ணிக்கணும். ஒரு இன்ஜின் ஆயில் மாற்றும் போதே பண்ணிக்கணும் எப்போவுமே.
சரி
இல்லைன்னா நல்ல புழுதி பறக்க ஓட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, புழுதியில் ஓட்டுறீங்கன்னா ஒரு 20 மணி நேரத்துக்கு ஒரு தடவை இதை க்ளீன் பண்ணி போடணும்.
சரி.
20 மணி நேரத்துக்கு ஒரு தடவை. இது பார்த்தீங்கன்னா கீர் பாக்ஸ் பின்னாடி இது வந்து கீர் பாக்ஸ் ஆயில் ஊற்றுறது.
ஆ ஆ
இது வந்து லெவல் செக் பண்ணிக்கலாம் இப்படி.
ம்.
இது மேக்ஸிமம் குறையாதுங்க உங்களுக்கு.
ஆ
கீர் ஆயில் வந்து இந்த லெவல் டச் பண்ணாலே போதுங்க.
ஆ, சரி சரி.
இந்த லெவல் டச் பண்ணாலே போதும்.
ஆ ஆ,
இது மேக்ஸிமம் குறையாது. ஒரு 100 ஹவர்ஸ் ஒன்ஸ் இதை வந்து மாற்றிக்கணும்.
சரி சரி. அது மாற்றுறது எப்படி?
கீழே
அது ஊற்று.
இதை தான் இதில் தான் ஊற்றணும்.
ஆ
கழட்டி விடுறது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது, இந்த இடத்துல இருக்கும் போல்ட்டு.
ஆ ஆ, சரி சரி
கீழே
தெரியாது, தரையை பார்த்த மாதிரி கீழே இருக்குங்க.
சரி சரி சரி.
அதை திறந்து விட்டு கழட்டி விட்டு மாற்றிக்கலாம். 100 ஹவர்ஸ் ஒன்ஸ் மாற்றினா போதும்.
100 ஹவர்ஸு.
ஆ
அதே போல் தான் இதுக்கும் 100 ஹவர்ஸ் ஒன்ஸ் இதை திறந்து விட்டு ஊற்றணும்.
ஆ,
கழட்டி விடுறது இங்கே பின்னாடி இருக்குங்க, இங்கே பின்னாடி இருக்குது.
ஓ, சரி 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 சரி.
இதை கழட்டி விட்டு ஃபுல்லாக வெளியே வந்தாலும் திரும்ப இதில் ஊற்றிக்கலாங்க.
ம், சரி சரி.
இதுக்கு வந்து 1.5 லிட்ரு, இதுக்கு வந்து 2.5 லிட்ரு, இதுக்கு 1.75 லிட்ரு இன்ஜினுக்கு.
ஆ ஆ, மூணு ஒரே ஒரே ஆள் வாங்கி.
வேறு ஆயிலுங்க. இன்ஜினுக்கு வந்து 20/40 ஆயிலு, கீர் பாக்ஸுக்கு வந்து ரொட்டேட்டருக்கும் 140 ஆயிலு.
ஆ, 140.
இது ரெண்டுத்துக்கும்.
ஓகே.
அதான் ஃபஸ்ட்டு டைம் மட்டும் இன்ஜினை வந்து 30 மணி நேரத்தில் மாற்றுறீங்க.
ஆ,
ரெண்டாவது டைம் அதுக்கப்புறம் எப்போவுமே 50 மணி நேரத்துக்கு ஒரு தடவை.
சரி
ரெண்டாவது தடவை, அதாவது ஒரு தடவை விட்டு ஒரு தடவை கீர் ஆயிலும் ரொட்டேட்டர் ஆயிலும் மாற்றிக்கிங்க.
சரி சரி
அது 2 தடவை மாற்றுறீங்கன்னா இது ஒரு தடவை அப்படி.
சரி சரி.
இதுதாங்க மேஜர் மெயின்டெனன்ஸ் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்ரி.
ம்.
இது வந்து பேட்ரி வந்து செல்ஃப் ஸ்டார்ட்டுக்கு தாங்க பேட்ரி.
ஆ
இது வந்து ரெகுலராக யூஸ் பண்ணால் தான் பேட்ரி நிற்கும். இப்போ நம்ம பைக் இருக்குது, கார் இருக்குது, ரெகுலராக ஓட்டுறோம், சார்ஜ் ஏறிக்கும் இறங்கிக்கும்.
ஆ ஆ,
ஆனால் இது வந்து நீங்கள் அப்படி ஓட்ட மாட்டீங்க. மழை பெஞ்சு போச்சு 10 நாள் வண்டி உள்ளே விட முடியாதுன்னா ஓட்டாமல் நிறுத்தி போட்டுருங்க. அப்போ என்ன பண்ணணும்னா ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் ஓட விடணும்.
சரி சரி சரி
இல்லைன்னா அந்த பேட்டரி தூக்கி வேறு எதுக்காக யூஸ் பண்ணிக்கணும்.
சரி சரி
அப்படி யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒன்றும் ஆகாது. இது காரில் வர பேட்டரி மாதிரி தாங்க, அதே சைஸ் தான் இது. காரு டாடா ஏஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த சைஸுக்கு தான் அதே சைஸ் தான் வரும்.
ஆமாம் ஆமாம். ஆ
நீங்கள் வேறு ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா யூஸ் பண்ணிங்க. இல்லைனா வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்டு மட்டும் கொஞ்சம் நேரம் ஓட விட்டுருங்க.
சரி சரி.
வாரத்துக்கு ஒரு தடவை.
ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை, 15 நாளைக்கு ஒரு தடவை ஓட விட்டிங்கன்னா அது அதில் இருக்க சார்ஜ் குறையும், திரும்ப சார்ஜ் ஏறும்.
ஆ சரி சரி.
அப்போ வந்து அது லைஃப் நீடிக்குங்க. இதுலேயே பாயிண்ட் காட்டியிருப்போம்,
ஆ
க்ரீன் கலரு, வெள்ளை கலரு, கருப்பு கலர்னு வருங்க.
ஆ
க்ரீன் கலராக இருந்தால் சார்ஜ் இருக்குது நல்லா இருக்குன்னு அர்த்தம். வெள்ளை கலராக இருந்தால் சார்ஜ் ஏற்றணும்னு அர்த்தம்.
ஆ
ஒரு வேளை இதில் நின்று போச்சு, சார்ஜே ஏறல, ஒரு மாதம் நிறுத்தி போட்டீங்க அப்படின்னா பேட்டரி சார்ஜ் ஏற்றுற கடை இருக்கு இல்லைங்களா, அங்கே போய் கொடுத்தீங்கன்னா சார்ஜ் போடும்.
ஆ
இது கருப்பு கலரில் மாறும். கருப்பு கலரில் மாறிச்சா பேட்டரி டெட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ண முடியாது, வேறு பேட்டரி தான் மாற்றி ஆகணும்.
சரி.
அந்த மாதிரி வந்துடுங்க. வேறு மேக்ஸிமம் வந்து இது வந்து இந்த ஹேண்டில் பார் இருக்கு இல்லைங்களா, டோட்டலாக இது வந்து ஹைட் ஏற்றுறது இறக்குறது சொன்னேன் இல்லைங்களா, இதை வந்து டோட்டலாக திருப்பலாங்க பின்னாடி.
இது என்னதுங்க இது? ஆ ஆமாம் ஆமாம். ஓ ஓகே ஓகே.
இப்போ இந்த ரொட்டவேட்டருக்கு பதிலாக இந்த இடத்துல வந்து ஒரு ரீப்பர் செட் பண்ணலாம்.
ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்.
நீங்கள் கேட்டீங்கல்ல ப்ரெஷ் கட்டரில் பில்லை இருக்கிறது, அதே மாதிரி செட்டப் வந்து இதில் மாட்டலாம்.
ரீப்பரு அது இருக்காங்க.
ரீப்பரு அது ஆப்ஷன் இருக்குதுங்க.
ஆ
அது வேணும்னா சொன்னால் ஆர்டர் போட்டு வர வச்சு தருவோம்.
சரி சரி.
ஏன்னா அது வந்து உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு ஒரு நீங்கள் அடிக்கடி கழட்டி மாட்டுறது கொஞ்சம் சிக்கலாக இருக்கும்.
ஓகே.
ஒரே டைம் மாட்டினோம்னு வச்சுங்க, அப்படியே இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கழட்டி மாட்டும் போது கொஞ்சம் நீங்கள் திரும்ப மாட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அதில் செயின் கீர்லாம் வரும்
ரீப்பர் எதுக்குங்க அது?
ஆ
தனியாக.
அது எதுக்கு செய்யணும்? அது ரீப்பர் எதுக்கு அது?
ஆ
அதான் நீங்கள் சோளப்பயிர் மாட்டு தீவனம்லாம் கட் பண்ணி போடணுன்றீங்கல்ல, அந்த வேலைக்கு யூஸ் ஆகுங்க.
ஆ
நெல் கட் பண்ணலாம்.
ஆ
அப்படியே வண்டி போயிட்டே இருக்குதுன்னு வச்சு இதை ரிவர்ஸில் திருப்பிடுறோம், வண்டி அந்த பக்கம் இருந்து ஓட்டிட்டு வருவீங்க, அப்படியே அறுத்து ஒன் சைடாக தள்ளிக்கிட்டே வருங்க.
ஆ ஆமாம்.
ஹார்வெஸ்ட் மிஷின் பழசு இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா, சின்னது அந்த மெத்தடு.
ஆ சரி சரி.
அது வேணும்னா அட்டாச் பண்ணிக்கலாம். இதில் வாட்டர் பம்பு செட் பண்ணிக்கலாம், வாட்டர் பம்பு செட் பண்ணிக்கலாம்.
ஆ வாட்டர் பம்ப்.
ஸ்ப்ரேயர் இருக்கு இல்லைங்களா, ஸ்ப்ரேயர் செட் பண்ணிக்கலாம்.
ஆமாம். ஆ
அது இதில் பிடிஓ ஆப்ஷன் தாங்க. டிராக்டர் மாதிரி ஓரளவு மல்டி ஃபங்க்ஷனாக எல்லா வேலைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி சரி.
நஞ்சைக்கு மட்டும் ஒத்து வராது இந்த வண்டி.
ஆ
மிச்சம் வந்து புழுதி உழவுக்கு களை வெட்டுறது, கரை போடுறது, பார் போடுறது, வாய்க்கா போடுறது, எல்லா வேலைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க.
ம் ஆ பார்க்க போகிறது இல்லை போட்டுருவோம்.
அப்போ நீங்கள் போகும்போதே இதை போட்டிங்கனாலே வாய்க்கா மாதிரி தான் வெட்டி சைடில் போட்டு போயிடுங்க.
அதில் அதில். சரி சரி சரி.
இப்போ நீங்கள் பயிருக்குள்ளே ஓட்டும் போது அது வந்து கரை போடுறதும்பாங்க, சும்மா போட்டோம்னா வாய்க்கா போடுறது, அவ்வளோதாங்க.
ஆ
அது பாத்திலாம் போட்டுக்கலாம்.
பாத்தியெல்லாம் இதில் போட்டுக்கலாம் இப்போ.
நீங்கள் ஒன் சைடாக மண் ஏற்றணும்னாலும் ஏற்றிக்கலாம். ஒரு சைடு இந்த பிளேடை போட்டு ஒரு சைடு அந்த பிளேடை போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த பிளேடு ஒரு சைடு, அந்த பிளேடு ஒரு சைடு போட்டு எந்த பக்கம் மண் ஏற்றணுமோ அந்த பக்கத்தை மட்டும் ஏற்றிட்டு போகலாங்க.
சரி சரி
அந்த மாதிரி கூட பண்ணலாம். கொஞ்சம் ஓரளவு நல்லாயிருக்கும், எல்லா வேலைக்கும் யூஸ் ஆகுங்க.
சரி சரி.
வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் ஏதாவது இருக்குதா கேளுங்க.
ஆ
மேக்ஸிமம் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். என்ன தமிழ
இது ரெண்டு இது ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்.
பாலாஜி நீ
இது வந்து ஹைட் ஏற்றுறது இறக்குறதுக்குங்க.
ஆ
பாலாஜி தெரியும்.
ரோட்ரி மெயின்டெனன்ஸு, ரோட்ரி மெயின்டெனன்ஸ் இந்த கடுசில் ஓட்டுறது அதெல்லாம்.
ஆ இது வந்து ஹைட் இப்போ ஆழம் ஏற்றிக்கிறது.
பாலாஜி
ஆ
இப்போ இப்படி வச்சிங்கன்னா நல்லா ஆழமாக போகும்.
சரி. ஆ
கொஞ்சம் உங்களுக்கு ஆழம் தேவையில்லை, லைட்டாக மேலோட்டமாக ஓட்டினா போதும்னா இப்படி வச்சுக்கிங்க.
சரி சரி.
நம்ம ஓட்டுறதை பொறுத்தாங்க.
இது
இதுவும் இதுக்கு இதே பர்பஸுக்கு தாங்க. ஹைட்டு ஏற்றும் இறக்கும். அது இன்னும் கொஞ்சம் ஹைட்டு ஏற்றுறதுக்கு.
ஓ ஓ ஆ
இப்போ ரோட்டில் வரீங்க போகிறீங்கன்னு வச்சுக்கிங்க. இப்போ வரப்பில் ஏற்றி இறக்கும் போதெல்லாம் இதை கொஞ்சம் இதை சுற்றுனீங்கன்னா பழைய பவர் டில்லர் பார்த்துருக்கீங்கல்ல,
ஆமாம்
அந்த மெத்தட் இது. இது சுற்றுனீங்கன்னா கீழே இறங்குது பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் பிளேடு வந்து கீழே வரசாமல் இருக்கிறதுக்கோசரம்.
ஓ சரி
வேறு காவும்.
இப்போ வாக்கியா வரப்பில் ஏற்றி இறக்குறீங்க அப்படின்னா எடிட் பண்ணாமல் போகிறதுக்கு.
சரி.
அதே போல் பின்னாடி மட்டும் ரோட்டரி மட்டும் கொஞ்சம் கவனமாக ஓட்டணுங்க.
ஆ
இது ஓட்டும் போது எப்படின்னா
அந்த பக்கம் வச்சுக்கணும், ஓட்டி பார்த்துட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு.
ஓட்டி பார்த்துட்டு லெவல் பார்த்து வச்சுக்கிங்க.
ம்
கட்டை கல் வரப்பில் ஏற்றி இறக்குறது இந்த மாதிரி இதில் மட்டும் கொஞ்சம் பார்த்து ஆஃப் பண்ணிக்கிட்டு ஓட்ட சொல்லுங்க.
சரி
கட்டை கிட்ட கிடக்குது, மரத்து வேர்லாம் பெரிய பெரிய வேர்லாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி இதில் ஓரத்தில் ஓட்டும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக ஓட்டிக்கணும்.
சரி.
அதே போல் ரொம்ப ஹார்டான இருக்கிறதுல விடாதீங்க.
ம்
வண்டி வெட்டுதும் போகும். ஒரு நாளாக செயின் லூஸ் ஆகும், கட்டாகும், இந்த மாதிரி பிரச்சனை வரும். அதனால் ரொம்ப ஹார்டாக இருக்கிறதுல விடாதீங்க, பதத்தில் ஓட்டிக்கிங்க.
சரி சரி
ஒரு மழை பெய்யுது இல்லை தண்ணி விட்றீங்க, ஒரு மூணாவது நாள் நாலாவது நாள் ஓட்டிக்கிங்க.
சரி.
உங்களுக்கு மண் வந்து மணல் தர மாதிரி தானே இருக்கும் உங்களுக்கு. உங்கள் ஏரியா
மணலும் இருக்கும், கிளிப்பும் இருக்கும். அதான் அதை பார்த்து
கொஞ்சம் பதத்தில் ஓட்டிக்கிட்டால் ரிஸ்க் இல்லாமல் இருக்குங்க வண்டி.
சரி
அதே போல் ஆயில் வந்து ரெகுலராக செக் பண்ணிக்கிங்க, ஆயில் இருக்கா இல்லையான்னு.
சரி.
இதை வந்து மேலே இந்த 4 போல்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் தெரியுங்க.
ஆ
1.5 லிட்டர் இது வரைக்கும் ஆயில் நிற்கணுங்க.
ஆ
மித்தது எல்லாத்துக்கும் கேஜி இருக்கும், கேஜியில் செக் பண்ணிக்கலாம்.
சரி சரி.
வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க.
இது ஃபஸ்ட் டைமும் 100 100 மணி நேரமா? ஃபஸ்ட் டைம் 50 மணி நேரம்.
ஃபஸ்ட்டு டைம் வந்து 100 மணி நேரத்தில் மாற்றினா போதுங்க.
ஆமாம், இப்போ ரெகுலராக 50.
இன்ஜின் ஆயிலும் இது இன்ஜின் ஆயில் மட்டும் தான் ஃபஸ்ட் டைம் 30 மணி நேரம்.
ஆ
கீர் ஆயில் வந்து 100 மணி நேரத்தில் ஒரு தடவை மாற்றினா போதுங்க.
நீர் இது இது வந்து 100 மணி நேரத்துக்கு ஒரு.
100 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாற்றினா போதும். இன்ஜின் ஆயில் வந்து ஃபஸ்ட் டைம் மட்டும் 30, அப்புறம் எப்போவுமே 50 50.
இது ஃபஸ்ட் டைம் 50, அப்புறம் 50 50 50. ஆ சரி சரி சரி.